புகழ்பெற்ற அசோகமித்திரன் என்கிற ஒரு எழுத்தாளரை படித்த ஒருவனுக்கு சென்னையில் எங்கே போயும் ஆட்டோ டிரைவர்கிட்ட டி நகருக்கு எப்படி போகணும், இந்த சந்துக்கு எப்படி போகணும் என்று கேட்கவே வேண்டாம் என்று சொல்வார்கள். ஏனென்றால் அசோகமித்திரனை படித்த ஒருவர் சென்னையில் நுண்ணிய நுண்டு இடுக்குகளுக்கெல்லாம் அவர்களே போய்விடுவார். அவ்வளவு துல்லியமாக அவர் அந்த இடத்தை எழுதியிருப்பார். அதே மாதிரி கும்பகோணத்தில் போய் இறங்குகிற ஒருத்தருக்கு கும்பகோணம் சீவல், கும்பகோணம் வெத்தலை என்று ஒவ்வொரு ஊரையும் ஒரு அடையாளப்படுத்தி விட்டோம். என்ன துரதிர்ஷ்டம் என்று தெரியவில்லை, பெரும்பாலான நம்முடைய தமிழ்நாட்டினுடைய ஊர்கள் இப்படி நம்ம சாப்பிட்ற பொருளால், நம்முடைய திருநெல்வேலினா அல்வா, திருநெல்வேலியில் தான் தி மகத்தான புதுமைப்பித்தன் பிறந்தார். திருநெல்வேலியில் தான் பக்கத்தில் இருக்கிற எட்டயபுரத்தில் தான் மகாகவி பாரதி பிறந்தார். மணப்பாறை என்கிற ஊரில் தான் மகத்தான ஜெயந்தன் என்கிற ஒரு படைப்பாளி அவ்வளவு இலக்கியத்தை எழுதிவிட்டு போகிறார் என்று மாறுகிற அளவுக்கு அந்த ஊர்களை நாம் புரட்டி போட வேண்டியிருக்கிறது. அதுதான் ஒரு இலக்கியவாதியினுடைய வேலை. மனிதன் எல்லாவற்றையும் மறந்து கொண்டிருப்பது மனிதர்களுடைய இயல்பாக இருக்கிறது. படைப்பாளியின் அல்லது ஒரு கலைஞனின் இயல்பு என்பது அதை தொடர்ந்து ஞாபகப்படுத்தி கொண்டே இருப்பது. நண்பர்களே, நம்முடைய குழந்தைகளை நாம் இப்பொழுது எப்படி வளர்க்கிறோம்? இதே புத்தக கண்காட்சியில் கிட்டத்தட்ட 50 பவுன் 60 பவுன் நகைகளை சுமக்க முடியாமல் சுமந்துக்கிட்டு கொண்டிருக்கிற ஒரு அம்மாவும் ஒரு அப்பாவும் பையனை அடித்து தர தரன்னு இழுத்துன்னு போன காட்சிகளை கிட்டத்தட்ட நான் எல்லா ஊர் புத்தக கண்காட்சியிலும் பார்த்திருக்கிறேன். இந்த நாயை படிக்க வைக்கிறதுக்கு 1 லட்ச ரூபாய் மாதம் ஃபீஸ் கட்டுறேன் சார், இது எப்படியாவது ஒரு டாக்டர் ஆக்கணும்னு பார்க்குறேன் சார். இது போய் இங்கே இருக்கிற கண்ட புஸ்தகம், இது கண்ட புஸ்தகம் ஆயிடுச்சு, கண்ட புஸ்தகத்தையும் வாங்கி கொடுந்து சார். அப்பொழுது குழந்தைகளை நாம் கிட்டத்தட்ட முதலீடுகளாக பார்க்கிற பெற்றோர்களாக மாறிவிட்டோம். ஒரு படிப்பு என்பது, ஒரு கல்வி என்பது ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்டாக மாறிவிட்ட ஒரு சமூகத்தில் நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம்.